இங்க ஒருத்தன் அவனோட ஐபேட் ஆன் பண்றான். அதுல பாஸ்வேர்ட் போட்டு பாக்குறான். பட் அது தப்புன்னு காட்டுது. இவனும் அவனுக்கு தெரிஞ்ச வேற பாஸ்வேர்ட் போட்டு பாக்குறான். அதுவும் தப்புன்னு காட்டுது. இதனால இவன் என்ன பாஸ்வேர்டா இருக்கும்னு ரொம்ப நேரம் யோசிச்சு பாக்குறான். அப்போ ஒரு பாஸ்வேர்ட் ஞாபகம் வந்ததும் அதையும் ட்ரை பண்ணி பாக்குறான். அதுவும் தப்புன்னு வருது. இதனால அவனோட போன் எடுத்து வேற ஏதாச்சும் பாஸ்வேர்ட் நோட் பண்ணி வச்சிருக்கோமான்னு தேடி பாக்குறான். அதுல ஒரு பாஸ்வேர்டு இருந்ததும் அதையும் ட்ரை பண்ணி பாக்குறான். அதுவும் தப்புன்னு தான் வருது. இதனால அவன் கடுப்பாயிட்டு அதை டேபிள்ல வச்சுட்டு ஒரு ரூமை போய் திறக்கிறான். பார்த்தா அங்க ஒரு வித்தியாசமான ஒரு டிவைஸ் இருக்கு. இவன் அதை ஆன் பண்ணதும் அதுல இருந்த கை அந்த டேபிளுக்கு நேரா வருது. இவன் இந்த டேபிள்ல அந்த ஐபேடை வச்சிடறான். அப்புறம் இவன் ஒரு ரெட் பட்டன் அழுத்த அந்த கையில இருந்து ஒரு விரல் வந்து ஐபேட்ல பாஸ்வேர்ட் போட ஆரம்பிக்குது. இவன் ஒரு மானிட்டர்ல அது என்னென்ன பாஸ்வேர்ட்லாம் போட்டு பார்த்திருக்குன்னு பாத்துக்கிட்டே வர்றான். அந்த ரோபோட்டோ விடாம ஒவ்வொரு பாஸ்வேர்டா ட்ரை பண்ணி பார்த்துட்டே இருக்கு. அப்படியே ரொம்ப நேரம் ஆனதால இவன் அங்கேயே தூங்கிடுறான். அப்ப அந்த மிஷின் பாஸ்வேர்டை கண்டுபிடிச்சதும் அது தானாவே ஸ்டாப் ஆகி சவுண்ட் கொடுக்குது. இந்த சத்தம் கேட்டு தூக்கத்துல இருந்து இவன் எழுந்து பாக்குறான். அது என்ன பாஸ்வேர்ட்னு பார்த்தா ஒன் டூ த்ரீ ஃபோர் தான். இவன் இந்த ஐபேட் கூடவே கொடுத்த மேனுவலை ஓபன் பண்ணி பாக்குறான். அதுலயே அதோட பாஸ்வேர்ட் எழுதிருக்கு. இவனோ இந்த பாஸ்வேர்டை கண்டுபிடிக்கிறதுக்காகவா இவ்ளோ கஷ்டப்பட்டோன்னு கடுப்பாய் பாக்குறான்.